வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி மாம்பழத்தை வச்சு ரொம்ப டேஸ்டியான மாம்பழ மலாய் லட்டு எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நல்ல இனிப்புள்ள ரெண்டு மாம்பழத்தை எடுத்து நல்லா அந்த பால்லாம் எடுத்துட்டு அந்த காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி சுத்தமாக கழுவிட்டு தனியாக எடுத்துக்கலாம். மாம்பழத்தில் நிறைய ரெசிபி செய்வோம் நம்ம. அதில் இது ஒன்று. இந்த பாலில் வச்சு தே பால் தேங்காய் இது எல்லாத்தையும் வச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து அரைச்சி போட்டு செய்கிறப்ப இந்த லட்டு வந்து நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். மாம்பழத்தில் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி உள்ளே இருக்கிற சதைப்பகுதி மட்டும் எடுத்துக்கலாம். நல்லா சதைப்பகுதியாக இருக்கிற அந்த மாதிரி மாம்பழம் நல்லா இனிப்பாக இருக்கிற மாம்பழமாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு இந்த உள்ளே இருக்கிற சதை பகுதி மட்டும் கட் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். இதே மாதிரி ரெண்டு மாம்பழத்தையும் எடுத்துகிட்டு இந்த மாம்பழ இதை மட்டும் நம்ம மாம்பழத்தை மட்டும் உள்ளே போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சிக்கணும். கட்டி கூட இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி இதை தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது நல்லா அடி கனமான ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இது நல்லா பால் திக்காக இருந்துச்சுன்னா அரை லிட்ரு போதும். கொஞ்சம் பால் வந்து தண்ணி மாதிரி இருக்குது அப்படின்னா ஃபுல் க்ரீம் மில்க் மில்காக இருந்தால் அரை லிட்ரு போதும். மற்றபடி பசும்பாலாக இருந்தால் ஒரு லிட்ரு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு முழு தேங்காயை அந்த மேலே இருக்கிற அந்த தோல் பகுதி ப்ரௌன் பகுதியை நீக்கிட்டு இந்த முழு தேங்காயை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக தண்ணி விடாமல் நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி விழுதை வந்து நம்ம இதிலே சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட விடக்கூடாது. கொர கொரன்னு இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் தண்ணி விடக்கூடாது. நல்லா அரைச்சி விழுதை பாலோடு சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து பால் நல்லா திக்காயிடுச்சு. இப்போ மாம்பழம் இனிப்பாக இருக்கிறதுனால நான் ஒரு முக்கால் கப்பு சர்க்கரை மட்டும் நான் சேர்த்த போகிறேன். ஸ்வீட் கம்மியாக இருந்துச்சுன்னா, மாம்பழத்துடைய ஸ்வீட் கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் அளவுக்கு கப்பு. இது நான் ஒரு எண்பது கிராம் முக்கால் கப்பு மட்டும் நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை இதிலே கலந்துக்கலாம். சர்க்கரை கலந்து நல்லா கைவிடாமல் கிளறி விடலாம்.
அதுக்குள்ளே இந்த ஓரம் இருக்கிறது எல்லாம் அப்பப்போ வந்து நம்ம நல்லா சுரண்டி விட்டு இதே ஒன்றா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வந்து நம்ம லட்டு பிடிக்கிறப்ப அது மட்டும் தனியாக திக்காக இருக்கும், தனியாக நம்ம லட்டு பிடிக்கிறப்ப நம்ம சரியாக சேர்ந்து வராது. இப்போ மாம்பழ பியூரி வந்து நம்ம இதுலேயே சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறலாம். இதில் எதுவுமே சேர்த்தவே தேவையில்ல, நெய்யோ எண்ணெயோ எதுவுமே நான் சேர்த்த தேவையில்ல. நல்லா அந்த கடாயில் ஒட்டாமல் நல்லா தனியாக பாருங்கள், நல்லா சுருண்டு வரணும். அந்த மாதிரி நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து பாருங்கள், நல்லா பிரிஞ்சு நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம கையில் எடுத்து உருண்டை பிடிச்சா நல்லா உருண்டை பிடிக்க வரணும். வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் மாற்றி நல்லாவே நல்லா ஆறிட்டோம். நல்லா ஆறின பிறகு நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ துருவி வச்சுருக்கிற தேங்காயை இதிலேயே போட்டு மேலே கோட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான மேங்கோ மலாய் லட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டெய்ஸி விலாக் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.